எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி மாத ஸ்பெஷல் துள்ளு மாவு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கோயிலெல்லாம் இந்த துள்ளு மாவு கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் கூட ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி மாதம் வந்து சாமி கும்பிட்றப்ப கூட இதை நைவேத்தியம் பண்ணலாம் அம்மனுக்கு. இது வந்து அந்த காலத்துலலாம் உரல்லாம் இடிப்பாங்க. நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் அரைக்கிற வாசி சலிக்கலாம் தேவை கிடையாது. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு கப் பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு நிழல் காய்ச்சலாக ஃபேனுக்கு கீழே காய வச்சுடுங்க. இந்த மாதிரி தொட்டு பார்த்தா நல்லா ட்ரையாக காஞ்சிருக்கணும். அதை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. நைஸானா ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரிசியை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை விட சேர்த்து ஏலக்காய் ஒன்று நான் போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏலக்காய் போடுங்க. நான் ஒரே ஒரு ஏலக்காய் தான் போட்டிருக்கேன். போட்டு இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் தேவைன்னா போட்டுங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. நான் தேங்காய் ஒரு அரை மூடி திருவி போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ஈஸி தான் இது செய்கிறது. நாட்டு சர்க்கரை, தேங்காய், நெய் ஒரு ஸ்பூன் இட்டுக்கோங்க. அப்போ தான் வாசமாக நல்லாயிருக்கும். இது போல் செஞ்சால் சுவையான துள்ளு மாவு ரெடி ஆகிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.